இன்றைய மன்னா சங்கீதம் 78:14 வசனம். சங்கீதம் 78:14. பகலிலே மேகத்தினாலும் இராமுழுவதும் அக்கினி வெளிச்சத்தினாலும் அவர்களை வழி நடத்தினார். கர்த்தர் வழி நடத்தின விதத்தை குறித்து இந்த வார்த்தை சொல்லுகிறது. பகலிலே மேகத்தினாலும் இராமுழுவதும் அக்கினி வெளிச்சத்தினாலும் அவர்களை வழி நடத்தினார். இரவு நேரத்துல கர்த்தருடைய வெளிச்சம் அவர்களுடைய பாதைக்கு இருந்தது. ஒரு சில தினங்களுக்கு முன்பாக பார்த்தோம், தாவீதோட வாழ்க்கையில கர்த்தர் எப்படி இருளை வெளிச்சமாக்கினார், கர்த்தர் எப்படி நித்திய வெளிச்சமாய் நமக்கு இருப்பார் என்பதெல்லாம் நாம் கடந்த சில தினங்களாக பார்த்தோம். இந்த வசனம் சொல்லுகிறது, வெளிச்சம் காட்டுவதற்கு கர்த்தர் அவர்களுக்கு முன் சென்றார் என்று சொல்லுகிறது. வெளிச்சத்தினாலே வழி நடத்தினார், வெளிச்சம் காட்ட முன் சென்றார் என்று யாத்திராகமம் 13வது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் இன்னைக்கு உங்களோடு கூட இருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, உங்களுக்கு முன்பாக செல்கிறார். எதற்காக உங்களுக்கு முன்பாக செல்கிறார்னா, உங்களுடைய பாதைக்கு வெளிச்சம் காட்ட. கர்த்தரே வெளிச்சம், அவர் வெளிச்சம் காட்டுவதற்கு நம்மளோடும் இருக்கிறார், நமக்கு முன்பாக செல்கிறார். அவர் உங்களுக்கு முன்பாக செல்கிறபடினால் நேர்த்தியாக வழி நடத்த வல்லவர். இஸ்ரேல் ஜனங்கள் கர்த்தருடைய வழி நடத்துதலின் போது வனாந்தரத்தில் இருந்தார்கள். பகலிலே கடுமையான ஒரு வெயிலும் இரவிலே கடுமையான குளிரும் இருக்கக்கூடிய ஒரு இடம். அது மாத்திரமல்ல, அந்த வனாந்தரத்துல சர்ப்பங்களும் கொள்ளிவாய் சர்ப்பங்களும் தேள்களும் இருந்தது என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒன்றும் அவர்களை தீண்டாதபடி, தீங்கு செய்யாதபடி கர்த்தர் பாதுகாக்கும்படி ஒரு அக்கினியை அங்கு வைத்திருந்தார். அது வெளிச்சத்தையும் கொடுத்தது, அவர்களை பாதுகாக்கவும் செய்தது. இன்னைக்கு உங்களுடைய பாதைகள் எல்லாம் உங்களை காக்கும்படி கர்த்தருடைய வெளிச்சம் உங்களுக்கு முன்பாக இருக்கிறது. நீங்கள் அவருடைய வெளிச்சத்துல நடப்பீர்கள், உங்கள் கால் இடறுவதில்லை. கர்த்தர் உங்களுக்கு முன்பாக செல்கிறார். ஜெபிப்போமா? தகப்பனே, அன்றைக்கு இஸ்ரேல் ஜனங்களுக்கு முன்பாக மேக ஸ்தம்பத்தினாலும் அக்கினி ஸ்தம்பத்தினாலும் முன் சென்றீங்க, வெளிச்சம் காண்பித்தீங்க, அவங்களுக்கு வேண்டிய எல்லா பாதுகாப்பையும் கொடுத்தீங்க, நேர்த்தியாய் நடத்தினீங்க, வாக்கு பண்ணப்பட்ட தேசத்துக்கு நேராக நடத்தினீங்க. அதே போல உம்முடைய பிள்ளைகளை நடத்துகிறக்காக நன்றி தகப்பனே. அவங்களுக்கு வேண்டிய பாதுகாப்பை தாரும் தகப்பனே, அவங்களுக்கு வேண்டிய வழி நடத்துதலை தாரும் தகப்பனே, அவங்களுக்கு வேண்டிய வெளிச்சத்தை தருவீராக. கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிறைவாயிருப்பதாக, கர்த்தருடைய நன்மைகள் உங்களுக்கு உண்டாயிருப்பதாக. இயேசுவின் நாமத்தினால் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், பலப்படுத்துகிற நாளாய் இருக்கட்டும். ஆசீர்வதியும் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.